ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கோம். ஃபேமிலியோட எல்லோரும் போனோம். ஹஸ்பண்டில் அவங்க கேரளாவுக்கு போயிருந்தாங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்து ஆகாஷம் வந்திருந்தான். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி நல்ல சாப்பாடு, அதாவது நமக்கு சாதா சாப்பாடு தான். அதில் ஒன்று வந்து நமக்கு சிக்கன் கிரேவியெல்லாம் இருந்தது, பாயசம், ஐஸ்கிரீம், அந்த மாதிரி எல்லாமே சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம் நாங்கள். இங்கே வந்து சரி ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கு என்ன இப்போ இலை என்ன போடலை, போட்டதுக்கு அப்புறமா சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு ஃபினிஷ் பண்ணிக்கிட்டு அப்புறமா சர்ச்சு மண்டபத்தில் வச்சு தான் நடந்தது. சர்ச்சில் வேறு பிள்ளைங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் இருந்தது. அதுக்கும் வந்து அவங்கள விட்டுட்டு நாங்கள் 3 பேரும் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து இனி வரக்கூடிய சண்டே, அதாவது இன்றைக்கி சாட்டர்டே, நாளைக்கு சண்டே அவங்க வந்து நமக்கு அங்கே வாசிக்க வேண்டியது இருக்குது. 2 பேரும் வாசிப்பாங்க. நாளைக்கு வந்து கல்வி ஞாயிறு அப்படிங்கிற ஒரு ஞாயிறு நாளைக்கு ஸ்கூல் பிள்ளைங்களுக்கெல்லாம் அது வந்து ஸ்பெஷலான ஒரு ப்ரேயர். அது வந்து எல்லா சர்ச்லேயுமே அப்படி நடக்கும். அதுக்கு வேண்டி இவங்க பைபிள் வசனங்கள் வாசிக்கிறதுக்கு வேண்டி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா இட்லி, தோசை, சட்னி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து ஒயிட் சட்னியை வச்சுக்கிட்டு கொஞ்சமாக வந்து ரெட் கலர் சட்னியை வச்சேன். ரெட் கலர் வந்து பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு நல்லா ஆசைப்படுவாங்க. ஆனால் நான் எப்போவாவது ஒரு நாள் தான் வைப்பேன். எனக்கு ஒயிட் தான் நல்லா பிடிக்கும். கொஞ்சம் கடலை அரைச்சி அந்த மாதிரிலாம் கொஞ்சம் வெரைட்டியாக வைக்கலாம் அப்படின்னு வைப்பேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறமா இனி நாளை சண்டே, அதுக்கப்புறமா அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸ்கூல் திறக்குது. இந்த தடவை நோட்டெல்லாம் ஃபஸ்ட் நோட்டு புஸ்தகம் எல்லாமே ஃபஸ்ட்டே வாங்கிட்டேன். எல்லாமே கவர் பண்ணி எடுத்து பேக்லலாம் செட் பண்ணியாச்சு. பேக் வந்து இந்த வருஷம் புதுசு வாங்கலை, பழைய பேக்கை வச்சு இந்த தடவை வந்து சமாளிக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. அதனால நமக்கு வந்து டவுனுக்கெல்லாம் போகணும். ஏன்னா போக வேண்டிய ட்ரெஸ் எல்லாம் தைக்க கொடுக்க வேண்டியது இருந்தால் அதெல்லாம் தைச்சி வாங்கியாச்சு அந்த மாதிரி. அதுக்கப்புறமா அப்படியே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மழை பெய்யுது. காலையில் ஒரு 8:30 இருக்கும். அந்த டைமில் நல்லா மழை பெய்துட்டே இருக்குது. அதுக்கப்புறமா இங்கே வந்து ஒரு கடாய் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து ஆயில், கடுகு, கறிவேப்பிலை எல்லாமே ஆட் பண்ணிக்கிட்டேன். 2 தக்காளி பழம், அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஆனியன், அதுக்கப்புறமா 2 கத்தரிக்காய், அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து வெண்டைக்காய், இதெல்லாம் போட்டு ஒரு கிரேவி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. என்ன அப்படின்னா மாமனார் இங்கே தான் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அதில் வந்து அவருக்கு இப்போ மீன் ரொம்ப இஷ்டம் கிடையாது. முன்பெல்லாம் மீனுன்னா ஜீவன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஹோட்டல்லே சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி போச்சு. அதனால மீனெல்லாம் அவாய்ட் பண்ணுறாரு. அப்போ அதனால இந்த மாதிரி ஒரு கிரேவி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக வெண்டைக்காய்லாம் ஆட் பண்ணி நல்லா வேக வச்சு அது குழஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தேங்காய், ஜீரகம், இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் வச்சு பூண்டு எல்லாமே வச்சு அரைச்சி ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் ஆல்ரெடி சொல்லது போல் அப்படி காயாட்டே கிடக்கிறத விட இந்த மாதிரி குழைய வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா பிள்ளைங்க வந்து ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. அதனால அந்த மாதிரி செய்துக்கிட்டேன். இதில் கொஞ்சம் சில்லி பவுடர், மல்லித்தூள், மஞ்சள் தூள் எல்லாமே ஆட் பண்ணி கொஞ்சம் புளியை வந்து சுள்ளை ஆட் பண்ணிக்கணும். சுள்ளை ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். புளி சுவை எல்லாட்டுமே புளி சுவை இஷ்டம் உள்ளவங்களுக்கு வந்து இந்த மாதிரி புளி ஆட் பண்ணி செய்தோம் அப்படின்னா நல்லா பிடிக்கும். அதுக்கப்புறமா இதுக்கு காம்பினேஷன் வந்து கொஞ்சமாக இது இருந்தது, அது என்ன கேரட் இருந்தது. அந்த கேரட் துவரனை வச்சுக்கிட்டேன். அப்புறமா பப்படமும் காய்ச்சி பிள்ளைங்களுக்கு மாமனாருக்கு எல்லாருமே கொடுத்து நாங்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டோம்.
அதுக்கப்புறமா கேக்கு செய்யலான்னு ஒரு ஐடியா. கேக்கு வந்து கொக்கோ பவுடர் வாங்கி வச்சு நிறைய நாள் ஆகுது. சரி, இதே என்ன எப்படியா தீக்கணும், இன்னும் 2 மாதத்தில் எக்ஸ்பைரி டேட் ஆயிரும். அதனால இன்றைக்கி வந்து மஃபின் கேக்னு சொல்லுவோம், இல்லைன்னா கப் கேக்னு சொல்லுவோம், அதை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. ஆனால் வந்து அந்த கப் கேக்குக்குள்ளே அந்த பேப்பர் மஃபின் இருக்குல்ல, அதை தேடி பார்த்தேன், காணவே இல்லை. இதுலேயே ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். அப்போ சரி, நம்ம வந்து அதுக்குன்னு ஒரு மோல்டர் உண்டு, அந்த மோல்டரில் வச்சு செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக இதில் வந்து இன்றைக்கி மிக்சியில் தான் செய்தேன். மிக்சியில் தான் அரைச்சி செய்தேன்னா மிக்சியில் வந்து நமக்கு வந்து ஆயில், சுகர், அப்புறமா 2 எக்கு எல்லாமே அடித்து இந்த இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து மைதாவில் தான் இன்றைக்கி செய்திருக்கேன். இதுக்கு வந்து பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எல்லாமே ஆட் பண்ணி பெட்டுன்னு ஒரு 10 மினிட்ஸில் எனக்கு பேட்டர் வந்து ரெடியாக்கி உடனே நான் செய்து எடுத்துக்கிட்டேன். நான் சொன்னே போல் அந்த மஃபின் மோல்டர், அதாவது அந்த பேப்பர் இல்லாததுனால இதிலே வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. அது வந்து எவ்வளோ மாவு ஆட் பண்ணணும், அது எவ்வளோ ஃப்ளஃபியாக வரும் அப்படிங்கிறது எனக்கு அறவே தெரியாது. அதுலன்னா நமக்கு வந்து இருந்தாலும் ஓகே, அது வந்து ஃப்ளஃபியாக வந்தாலும் நோ ப்ராப்ளம். இது இந்த மாதிரி தான் இட்லி போல் வந்தது. ஆனாலும் சூப்பராக வந்து அழகாக இருந்தது, நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. பக்கத்து வீட்டில் ஊகன்லாம் இருந்தான், அவனுக்கும் கொடுத்துக்கிட்டான், அவனும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்டுக்கிட்டான். அதுக்கப்புறமா நாளைக்கு இன்னொரு கேக்கு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். பார்ப்போம், செய்ய முடிஞ்சு அப்படின்னா, வீடியோ எடுக்க முடிஞ்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். இந்த கலரில் இருந்தது. இங்கே வந்து கொக்கோ பவுடர் ஆட் பண்ணினாலும் அந்த சாக்லேட் ஃப்ளேவர் போல் இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. இங்கே பார்த்துக்கோங்க, இங்கே வந்து உகன் ஒரு நாயை படுத்தாத பாடு. எனக்கு இன்னைக்குனாலும் நாய்னா பயம் பயம் கிடையாது. அது வந்து காலில் வந்து குடையிட்டு என்னவோ போல இருக்கும்.
வாயில கை வைக்காத.
இது ஒரு ஷார்ட் வீடியோவுக்கும் நான் போட்டிருந்தேன். அந்த நாயை வந்து அங்கும் இங்குமா தூக்கி தூக்கி எறிவான். அந்த நாய் தப்பி பொழைச்சோன்னு ஓடும், ஆனாலும் விடவே மாட்டான். இந்த நாய் குஞ்சு, பூச்சை குஞ்சு, ஆட்டு குஞ்சு, மாட்டு குஞ்சு இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பயம்தான். அதாவது நம்ம சின்ன வயசுலேயே நம்ம என்ன ப்ராக்டிஸ் நமக்கு தராங்களோ அதுதான் ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம். இப்போ இந்த உகனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசுலேயே அவங்க பாட்டி வந்து அவங்க அம்மம்மா வந்து ஆடு காணிச்சு கொடுப்பாங்க, மாட்டுக்கு வாலை தொட சொல்லுவாங்க, ஆட்டுக்கு வால், பட்டி, இந்த மாதிரி எல்லாமே செய்ய செய்ய அவனுக்கு வந்து நல்ல தைரியம். என்னெல்லாம் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சீரோனா. என்னுடைய பேரண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் பூச்சை, நாய் அது எதுவுமே பிடிக்காது. ஒரு பூச்சை மீன் கழுவப்ப வந்தால் கூட அது கல்லு தூக்கி எரிஞ்சிருவாங்க. அந்த மாதிரி அப்படியே பார்த்து பார்த்து நாங்கள் பழகிட்டோம். அதுக்கப்புறமா அந்த பூச்சை, அந்த நாய்க்குட்டி இதெல்லாம் கிட்டே வர விட மாட்டோம், அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால தான் சொல்லுவாங்க, நம்ம வந்து சின்ன பிள்ளையிலே எந்த மாதிரி ப்ராக்டிஸ் எடுக்கோமோ அதுதான் வரும். அதை வந்து அது எனக்கு எப்படி சொல்லணும்னு தெரியல, அந்த மாதிரி. சரி, ஓகே. இங்கே வந்து இவனுக்கு வந்து இப்போவே இந்த பையன், இந்த சின்ன பையன் எப்படி இருக்கானா, அதே போல் இன்னொரு பையன் அவங்க ஃபேமிலி, அந்த பையன் வந்து அவனுக்கு பட்டி தான் இது கொண்டு வருவான். நல்லா பாசமாக இப்போ. அதுக்கப்புறமா பக்கத்து வீட்டில் உள்ள ஒரு அக்கா வந்து அவங்க ஆடை வந்து தோல்லெல்லாம் போடுவாங்க, தோளில் போட்டு கொஞ்சுவாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். என்ன இருந்தாலும் அது வந்து சின்ன வயசு ப்ராக்டிஸ் தான் எப்போவுமே. சின்ன வயசில் எப்படி இருக்குமோ அது வந்து பெரிய வயசுலேயும் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி. சரி, இங்கே வந்து சாயெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது. சாயை ரெடி ஆகிட்டு அப்படின்னா பிள்ளைங்களுக்கு முறுக்கு செய்து வச்சுருக்கேன். அப்புறமா வந்து மேகி செய்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நிறைய ஐட்டம் தான் செய்து வச்சுருக்கேன். அப்புறமா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு இனி வந்து நமக்கு மிக்சி, நமக்கு வந்து கிரைண்டரில் கொஞ்சம் மாவாட்ட வேண்டியது இருக்குது. பாத்திரங்கள்லாம் கழுவி வச்சுட்டு உளுந்து வந்து கொஞ்சம் பிந்தி தான் நனைய வச்சேன். நேற்றுக்குள்ள மாவுக்கு தோசை இருந்தது. தோசை வேணுங்களுக்கு தோசை, கப்பை வேணுங்களுக்கு கப்பை, அந்த மாதிரி எல்லாமே கொடுத்துக்கிட்டேன். இனி இங்கே வந்து மாவும் ஆட்டி கொஞ்சம் வீடெல்லாம் கொஞ்சம் விருத்தியாக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ப்ரே பண்ணிக்கிட்டு போய் படுத்துடலாம். அந்த மாதிரி துணி வந்து அன்றைக்கி காய போட்டிருந்தேன். பெட்டு பெட்டுன்னு சவுண்டு கேட்டது என்னன்னு பார்க்கப்ப நல்லா மழை பெய்யுது. இங்கனால சர்ச்சுக்கு வாசிக்கக்கூடியதெல்லாம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இவங்களுக்கு வந்து அச்சு வந்து அந்த நேரம் கொடுத்தா கூட டகானி வாசித்துருவான். அவளுக்கு ஃபெமிக்கு கொஞ்சம் பாடுதான். இங்கிலீஷ் கொடுத்தா டக்கு டக்கு டக்குன்னு வாசித்து தள்ளிடுவாங்க ரெண்டு பேருமே. ஆனால் தமிழ் கொஞ்சம் ஃபெமிக்கு பாடு. அதனால அதை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதெல்லாம் சர்ச்சில் என்ன கொடுத்தாலும் வாசிச்சிடலாம், 2 நாள் டைம் கிடைச்சாலும் போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. நாளைக்கு வாசிக்க போகிறாங்க. Okay friends, bye.